ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் அதிகாலையில் சக்கரவர்த்தி அக்பரும் பீர்பாலும் வெளியே உலாவ கிளம்புனாங்க. அக்பர் கோடையின் கொடுமையை பற்றி பேசிக்கொண்டே போறப்போ வழியில ஒரு சின்ன கிணத்துல கண்ணில் தெரிஞ்சிச்சு. அந்த கிணற்றுக்குள்ள தண்ணி இருக்குதா அப்படின்னு எட்டி பார்த்தார் அக்பர். அது ஆழமான கிணறு அப்படிங்கிறதுனால தண்ணீர் இருக்கிறத பார்க்க முடியல. பீர்பால், பிரபு, தண்ணீர் இருக்கிறதா அப்படின்னு அறியறதுக்கு ஒரு கல்லை தூக்கி போட்டு பார்த்தா தண்ணீர் இருந்தா கல் பட்டு தெரிக்கும்ல அப்படின்னு பீர்பால் சொல்லிக்கொண்டே கிணத்துக்குள்ள ஒரு கல்லை எறிஞ்சார். பீர்பால் கிணற்றில் உள்ள ஒரு கல்லாக ஒவ்வொரு கல்லாக ஒற்றை கல்லாக போடக்கூடாது என்று சொல்லுவார்கள், அதனால இன்னொரு கல்லை நான் போடுறேன்னு சொல்லிக்கொண்டே தன் விரலில் இருந்த ஒரு வைர மோதிரத்தை அக்பர் கிணற்றினுள் போட்டார். பீர்பால் வைர மோதிரத்தை எதுக்காக போட்டீங்க அப்படின்னு கேட்க, வைரமும் ஒரு கல் தான், அதனால்தான் போட்டேன்னு அக்பர் சொன்னார். பீர்பால் கிணற்றுக்குள்ள இறங்கினா யார் வேண்டுமானாலும் மோதிரத்தை எடுத்து விடலாம் அப்படின்னு சொன்னார். அதற்கு அக்பர், யாராவது கிணத்துக்குள்ள இறங்காமலே அந்த மோதிரத்தை எடுக்க முடியுமான்னு கேட்டார். பீர்பால் என்னால முடியும் அப்படின்னு சொன்னார். அக்பர் எப்படி அப்படின்னு சொன்னார். பீர்பால் ஒரு நூலை எடுத்து அதோட ஒரு முனையில கல் ஒன்னா கட்டினார். அந்த கல்லை கிணத்துக்கடியில இருந்த ஈரமான சாணத்துல நன்றாக முக்கினார். நூலின் மறுமுனையை கிணத்துக்கு அருகே இருந்த ஒரு மரத்தோடு சேர்த்து கட்டினார். சாணத்துடன் இருந்த கல்லை கிணற்றுக்குள் இருந்த வைரக்கல் மீது குறி பார்த்து எறிந்தார். அந்த கல் வைர மோதிரத்தின் மீது நல்லா ஒட்டி கொண்டது. பீர்பால் காவலாளிகளை வரவழைச்சு மாலை வரை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி கட்டளையிட்டு வீட்டுக்கு போனார். பீர்பால் மாலையில வந்து பார்க்கும்போது சாணம் வெயில காஞ்சு நல்லா காஞ்சு போயிருந்தது. அதன் மீது அவர் வீசிய கல்லும் மோதிரமும் சாணத்தோட நல்லா ஒட்டி இருந்தது. நூலை பிடிச்சு மேலே இழுக்க கல் கிணற்றுக்குள்ள இருந்து மேலே வந்துவிட மோதிரத்தை எடுத்து சுத்தமாக கழுவிய பின் மோதிரத்தை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்று அக்பர் கிட்ட, பிரபு, நான் வெற்றிகரமா தங்களோட மோதிரத்தோட வந்திருக்கேன்னு சொன்னார். பீர்பால்கிட்ட எப்படி சாத்தியம் அக்பர் ஆவலோட கேட்க, மூளையை பயன்படுத்தினால் முடியாது ஒண்ணும் இல்லை, நீங்க சொன்னதை நிரூபித்து காட்டிட்டேன் அப்படின்னார். மோதிரத்தை எப்படி கிணற்றுக்குள்ள இறங்காம எடுக்கிறத பத்தி அக்பர் கிட்ட விளக்கமா சொன்னார். அக்பர் விளக்கத்தை கேட்டவுடன், சபாஷ், உன்னை போல புத்திசாலியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அக்பர் பாராட்டி பொற்காசுகள் நிரம்பிய பைய பீர்பாலுக்கு பரிசா கொடுத்து. இதுல இருந்து என்ன தெரியுது? அறிவை பயன்படுத்தி முயன்றாலும் முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.